மனோஜ் பாரதி இறந்த செய்தி மீடியாக்காரர்களால் தான் அந்த பிரேதம் மனோஜ் பாரதியுடைய உடல் இருந்த பொட்டி மேலே ஏறி படம் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? நான் ஒரு முறை சார் பேட்டிக்கு வாங்க சார்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர் கூப்பிட்டு போயிட்டார். கூப்பிட்டு போனால் அந்த பொண்ணு அந்த நடிகை ஒரு வழி பண்ணிட்டார். இந்த முந்தனை கொஞ்சம் தள்ளுமா, இந்த பக்கம் ஓரம் தள்ளுமா, இந்த பக்கம் ஓரம் தள்ளுமா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிரபலங்கள் இறந்தவொடனே ரஜினிகாந்த் வாழ்கங்கன்னு சத்தம் போடுறான், ஜெயரவி வாழ்கன்னு சத்தம் போடுறான், இளையராஜா வாழ்குங்கிறான். இதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
Now media நேயர்களுக்கு வணக்கம். ஆக்டர், செலிபிரிட்டியும் ரிப்போர்ட்டருமான பைல்வான் சார் அவர்கள் நம்மளோடு இருக்கிறார். அவர்கள்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
பாரதி ராஜா மகன் மனோஜ் வந்து இறந்தப்போ மீடியா வந்து எல்லை மீறி போறாங்க அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அதை பத்தி என்ன சார் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது ஒரு மனிதாபிமான ரீதியில் பார்த்தா அது கரெக்ட் தான். இப்போது எல்லோருமே வந்து துக்கத்தில் இருக்காங்க. அப்போ துக்கத்தில் இருக்கவங்க முண்டி முண்டி போய் கேமராவில் படம் எடுக்கணுங்கிற முனைப்போடு இருந்தாங்கன்னா அந்த துக்க வீடில் வேறு மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையை அடக்க உணர்வோடு நம்முடைய கேமராமேன்கள் அதை முட்டி மோதாமல் சாஃப்டாக அதை டீல் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்னொரு விஷயம், மனோஜ் பாரதி இறந்த செய்தி மீடியாக்காரர்களால் தான் மக்களை இந்த அளவுக்கு சென்றடைந்தது. இல்லைன்னா எவனுக்குமே தெரியாதே. புரியுதா உங்களுக்கு? அதாவது இறந்தவர்களை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள், அதுக்காக மீடியா செயல்படுது. இப்போ பிரபல தலைவர்கள், நம்ம பிரதமர், முதலமைச்சர்கள்லாம் இறந்துக்கும் போது எல்லா மீடியாக்களும் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து ஃபோட்டோலாம் தான் இன்றைக்கி வரைக்கும் அது ஆதாரமாக இருக்குது. சொல்லுங்கள். ஒரு பக்கம் பார்த்தா அது ப்ளஸ்ஸு, ஒரு பக்கம் பார்த்தா அது நெகட்டிவ். ஆனால் இது தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து வந்திருக்கிற அறிக்கை கரெக்டு. ஆனால் மனோஜ் பாரதியுடைய தந்தை பாரதி ராஜாவோ அல்லது மற்றவர்களோ மீடியாக்காரெல்லாம் ஏக்கியா வந்தீங்கன்னு யாரா கேட்டாங்களா? இல்லை. ஏன்னா பாரதி ராஜாவுடைய அழுகையெல்லாம் வீடியோவில் வந்தது. அப்போது பாரதி ராஜா மீது ஒரு இரக்கம், மனோஜ் பாரதி மேலே இரக்கம், இதெல்லாம் உருவாக்குனது யார்? மீடியா தானே. அதை மறுக்க முடியாது இல்லை. ஆனால் அவர்கள் சொன்ன மாதிரி அந்த பிரேதம் மனோஜ் பாரதியுடைய உடல் இருந்த பொட்டி மேலே ஏறி படம் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அது கண்டிப்பாக தடுக்கப்பட வேண்டிய விஷயம். அது போலீஸார் அங்கே இருந்துக்கிட்டு அதெல்லாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். கண்டிப்பாக சில நேரங்களில் நம்ம எங்கள் மீடியாக்காரங்களே அதை அத்து மீறுறாங்க, அதாவது வரம்பு மீறுகிறார்கள். அது ஒன்றும் இல்லைங்க, இப்போ கல்யாண வீடியோ எடுக்க வராங்க கேமராமேன், தாலி கட்டிடுவார், சார் இன்னொரு கட்டுங்க சார், எடுத்து கட்டுங்க சார், கேமரா எடுக்கணுமா. அப்போது என்ன செய்ய, யோ வேலையை பார்த்துட்டு போகணும்னு சொல்ல முடியுமா? சரி, நமக்கு பின்னால் அந்த வீடியோ ஒரு வரலாறாக இருக்குங்கிறதுக்காக ஒரு மனமீட்டல் அப்படிங்கிற முறையில் அதை ஒத்துக்கிறது தான் செய்கிறாங்க. அதாவது சில நேரங்களில் அந்த மீடியாக்காரருடைய அத்துமீறல் அதிகமாக தான் இருக்கிறது. குறிப்பாக வீடியோகிராஃபரு, ஃபோட்டோகிராஃபரு எல்லாருமே அத்துமீறத்தான் செய்கிறாங்க. எனக்கு தெரிந்து, ஏன்னா நான் மீடியாக்காரன் பத்திரிகையில் இருந்த இவ்வளோ நாளில் சொல்கிறேன். நான் ஒரு முறை சார் பேட்டிக்கு வாங்க சார்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர் கூப்பிட்டு போயிட்டார். கூப்பிட்டு போனால் அந்த பொண்ணை, அந்த நடிகை ஒரு வழி பண்ணிட்டார். இந்த முந்தனை கொஞ்சம் தள்ளுமா, இந்த பக்கம் ஓரம் தள்ளுமா, இந்த பக்கம் ஓரம் தள்ளுமா அப்படின்னு சொல்லி அந்த நடிகையை கவர்ச்சி நடிகையாக காட்ட வேண்டும் என்பதில் தான் முனைப்போடு அந்த ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் இருக்காங்க. அதை யாரும் தடுக்க முடியல. ஏன்னா கவர்ச்சி படங்களை தான் விலை கொடுத்து வாங்குறாங்க. இப்போ அப்போவும் பத்திரிகைகளில் டிரான்ஸ்பரன்சி இப்போன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த டிரான்ஸ்பரன்சிங்கிறதே கிடையாது. இப்போ இந்த உங்கள் கேமராமேன் கூட டிரான்ஸ்பரன்சின்னு என்னென்னு தெரியாது. டிரான்ஸ்பரன்சி, ஒவ்வொரு டிரான்ஸ்பரன்சி 100 ரூபா அட்டையில் அதான் போடுவாங்க. அந்த மாதிரி புகைப்பட நிபுணர்கள் நடிகைகளை வற்புறுத்துவார்கள். நடிகைகளும் புன்சிரிப்போடு நாம் விளம்பரப்படுத்தப்பட வேண்டும், மக்களிடம் சென்றடைய வேண்டும் சொல்லி கவர்ச்சி படங்களை தரத்தான் செய்வாங்க. ஸோ மீடியாக்காரர்கள் மேலே பாதி இருக்குது, தப்பு இருக்குன்னு சொன்னால் சம்மந்தப்பட்டவர்கள் மேலேயும் பாதி தப்பு இருக்குது. இப்போது அங்கே ஒரு டெத்து நடந்த இடத்துல ஒரு டேபிளை போட்டு அதில் எல்லா மைக்கையும் வச்சுட்டு நீங்கள் வந்து பேசுங்கங்கிறாங்க. அப்படி பேசி லைவில் போடுறாங்க. இந்த லைவை உட்காந்து பார்க்குறாங்கல்ல நிறைய மக்கள், பார்க்கறதுனால தான் நான் போடுறேன். சரி, அந்த போடுறதுனால அந்த இறந்தவருடைய புகழ் அதிகமாகிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு தான். அதுவும் ஓரளவு உண்மைதான், அதை மறுக்க முடியாது இல்லையா? அதனால் தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து அவங்க வீட்டில் ஒரே ஒரு கேமரா வச்சு அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா ஓகே. அது முண்டி போட்டுக்கிட்டு எல்லாம் எவன் முந்தனா அவன் பேட்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான், அவன் ஃபோட்டோ எடுத்து போட்டு போயிட்டுருக்கான், இப்படித்தான் போயிட்டுருக்கு. அதனால் அதுக்கு ஒரு வரமுறை வைக்கணும். ஆனால் முற்றிலும் தடுக்கப்பட தேவையில்லை. நீங்கள் அப்படி முற்றிலும் தடுக்க, நீ கேமராமேனே வராதுன்னு சொன்னால் எப்படி தெரியும் மக்களுக்கு? ஒருத்தர் செத்து போயிட்டாருன்னா என்ன தெரியும்? மறுநாள் காலைல பத்திரிகையில் வந்தால் தெரியும். ஆனால் லைவில் உட்காந்து பார்க்குறாங்க பலர். அது என்ன நிகழ்வாகட்டும் லைவில் டிவியில் உட்காந்து பார்க்குறாங்க. அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் வருது. இது ஒவ்வொரு முறை பிரபலங்கள் மரணம் அடையும் போதும் தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து இப்படி அறிக்கை வரத்தான் செய்யுது. எங்கள் அட்வான்ஸாக டெக்னிக்லாம் போயிட்டு தான் இருக்குது. அந்த அட்வான்ஸை யாரும் அந்த அட்வான்ஸ் டெக்னிக்கை யாரும் தடை பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆனால் அங்கே வந்து ஒரு அருவருப்பான நிகழ்வு நடந்ததா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. நடந்ததுன்னா அது தப்பு. அது செஞ்சவங்க மேலே கண்டிப்பாக அடுத்த தடவை அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் கேமராவுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. இதுதான் உண்மை.
ஸோ பிரபலங்கள்னு பார்த்தீங்கன்னா sivakarthikeyan, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் யாருமே இது மாதிரி மனோஜ் இறந்ததுக்கு இறுதி சடங்குக்கு வரல. ஸோ அதை நீங்கள் என்ன சார் பார்க்குறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, இந்த மாதிரி பெரிய பிரபலங்கள் பார்க்கணுங்கிறக்காக தான் ஜனங்க வர்றாங்க. புரியுதா? வந்து இந்த மாதிரி பிரபலங்கள் இறந்தவுடனே ரஜினிகாந்த் வாழ்கங்கன்னு சத்தம் போடுறான், ஜெயரவி வாழ்கன்னு சத்தம் போடுறான், இளையராஜா வாழ்கங்கிறான். இதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிரபலங்கள் வரல. 2 மணி நேரம் கழித்து தனியாக போய் பார்க்குறாங்க. அதாவது அவர் இறந்ததுனால, அவர் இறந்தது எல்லோருக்கும் வருத்தம் தரக்கூடிய விஷயந்தான். ஆனால் இவங்க அந்த இடத்துக்கு போய் இன்னும் கலைபுரமாகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவங்க தவிர்த்துட்டாங்க. மற்றபடி இளையராஜா வந்து திருவண்ணாமலையில் போய் மோட்ச தீபம் ஏற்றினார், வீடியோ வெளியிட்டார். இப்போ எல்லா சிலர் ஊரில் இருக்கலாம், சிலர் படப்பிடிப்பில் இருக்கலாம். அவங்களாம் வந்து ஒவ்வொரு நாள் வீட்டில் போய் துக்கம் விசாரித்து தான் வருவாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
மனோஜ் வந்து இறந்ததுக்கு அப்புறம் அவரை நம்ம பிரபலமாக பேசணும். பட் ஆனால் இருக்கிறப்ப அவர் ஏன் சார் ரொம்ப சினிமாவில் உச்சத்துக்கு வரல?
அதான் விதி. ஏங்க, பாரதி ராஜா மகன் மட்டுமா சைனாவில்? பாக்யராஜ் மகன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு சாந்தனு. எந்த படமாக ஜெயிச்சுதா? இல்லை. மனோரமா 3000 படங்கள் நடிச்சவங்க. அவங்க பையன் பூபதியை கதாநாயகனை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க, அற்ற ஃப்ளாப். இப்போ முரளியோட பையன் அதர்வா இது வரைக்கும் அவர் பெரிய அளவில் ரீச் ஆகலை. கார்த்திகையோடைய பையனும் பெரிய அளவில் ரீச் ஆகலை. அந்த மாதிரி நிறைய பிரபலங்களுடைய வாரிசுகள் சினிமாவில் புகழ பெறலைங்கிறது தான் உண்மை. அது இவருக்கு மட்டுங்கிறது அல்ல. ஆனால் என்ன இவர், அதாவது என்னுடைய ஒரு வருத்தம் கருத்து என்னென்னா, இப்போ எல்லாரும் விழுந்தடிச்சிட்டு ஓடியாந்தாங்கல்ல இந்த டைரக்டர்கள் தயாரிப்பாளர்கள்லாம், இவங்கெல்லாம் மனோஜ் பாரதி உயிரோடு இருக்கும்போது அவருக்கு நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், இயக்குவதற்கு வாய்ப்பு கொடுக்கலாம், ஏன் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி.
உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி sir.
YouTube now media channel நேயர்களே, பரபரப்பான சினிமா செய்திகளுக்கு யூடியூப் now media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி நாம் சந்திப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகியிருந்தால் மற்றவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். யூடியூப் now media சேனலுடைய வெற்றி உங்கள் வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.